Raja.
Hi guys, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இப்போ நீங்கள் பிரிவில் பார்த்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் ரீசெண்டாக வந்து பண்ணாக்கா இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பார்க்கும்போது வந்து பண்ணாக்கா பார்த்தேன், ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதனால் நான் என்னோடய ஸ்டைல் வந்து பண்ணாக்கா ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகே, ஸோ அது எப்படி எடிட் பண்ணணும் குயிக்காகவும் ஷார்ட் ஸ்வீட்டாகவும் பார்த்தலாமா? அதுக்கு ஃபஸ்ட் உங்கள் கிட்ட இருக்கிற அலைட் மோஷன் ஆப்பையும் ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கொடுத்த ப்ராஜெக்ட் வந்து பண்ணாக்க நீங்கள் இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ வாய்ஸ் அங்கங்கே கொஞ்சம் இதாகிடுச்சுனாக்க கொஞ்சம் அசன் பண்ணிக்கோங்க, ஏன்னா கொஞ்சம் தொண்டை ஒரு மாதிரியே இருக்குது. ஓகே, ஸோ நீங்கள் ப்ராஜெக்ட் இன் பண்ணி ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணினாக்க இதில் யூஸ் பண்ணிக்க இந்த ரிலிக்ஸ் வந்து பண்ணாக்க நான் மெட்டில் கொடுத்துருக்கேன், அது வந்து பண்ணிக்க நீங்கள் டவுட் பண்ணிக்கோங்க. ஸோ அது எப்படி உங்கள் அலைட் மோஷனில் ஃபஸ்ட்டு நம்ம இன்புட் பண்ணுறது நம்ம பார்த்துடலாமா? அதுக்கு இங்கே இருக்கிற ஏதோ ஒரு டெஸ்ட் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு கீழே டெஸ்ட் இருக்கா அதை நீங்கள் வந்து பண்ணாக்க செலக்ட் பண்ணிக்கோங்க. மேலே ஃபாண்ட் இருக்கா அது நான் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் கீழே வேவ் ஆல் ஃபாண்ட்ஸ் இருக்கா அது வந்து பண்ணாக்க நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலை 3 பட்டன் இருக்கா அது நீங்கள் செலக்ட் பண்ணாங்க கீழே வந்து பண ஃபோன் இருக்கும், அது வந்து பண்ணாக்க நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலை 3 பட்டன் இருக்கா அதை நீங்கள் செலக்ட் பண்ணாக்க இந்த இடத்துல டவுன் வந்து பண்ணாக்க உங்கள் மொபைலில் ஷோ ஆகும். ஸோ இதில் தான் நீங்கள் ரீசெண்டாக டோப் பண்ண ஃபாண்ட் வந்து பண்ணாக்க இருக்கும், மறக்காமல் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஃபோனை எந்த ஃபைல் வச்சுருக்கணும் அந்த ஃபைலுக்கு நான் வந்து பண்ணாக்க போய்க்கிறோம். ஓகே, ஸோ ஃபாண்டோடைய நேம் வந்து பண்ணாக்க இதுதான் த ஃபீலிங்னு இருக்கும். ஜஸ்ட் இந்த ஃபாண்ட் வந்து பண்ண கிளிக் பண்ணாலே போதும், இது ஆட்டோமேட்டிக்காக வந்து பண்ணாக்க இன்புட் ஆயிரும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணினாக்கா உங்கள் அலைட் மோஷன் ஆப்பை நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ க்ளோஸ் பண்ணால் தான் மட்டும் க்ளோஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து பண்ணாக்க ஃபாண்ட் இன்புட் ஆகும், கரெக்டாக அது மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணதை மறுபடியும் நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இன்புட் பண்ண அதே ப்ராஜெக்ட் வந்து பண்ண மறுபடியும் நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா அந்த டெஸ்ட் வந்து பண்ண உங்களுக்கு சேஞ்சிட்டே இருக்கும். அப்படியும் உங்களுக்கு சேஞ்ச் ஆகலாக்கா அதை எப்படி வந்து பண்ணாக்கா ஃபிக்ஸ் ஆனு நம்ம பார்த்துடலாம். ஓகே, ஸோ உங்களுக்கு சேஞ்ச் ஆகலனாக்கா அந்த டெஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு கீழே டெஸ்ட் இருக்கா அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த டெஸ்ட்டுக்கு லாஸ்ட்டுக்கு போய்ட்டு உங்களுக்கு கீபோர்டில் வந்து பண்ணாக்க ஃபேஸ் இருக்கும், அது கிளிக் பண்ணாலே போதும், இது ஆட்டோமேட்டிக் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபிக்ஸ் ஆகும். ஓகே, ஸோ சேஞ்ச் ஆகலாம் மட்டும் இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ மேலில் வந்து பண்ணாக்க டெக்கனு கொடுத்துக்கலாம். தொண்டை வேறு ரொம்ப இதாகுது. ஓகே, ஸோ டெஸ்ட் நம்ம ஃபிக்ஸ் பண்ணியாச்சா. நெக்ஸ்ட் இப்போ டேட்டா வந்து பண்ணாக்க நம்ம பிக்கு தான் ஆட் பண்ண போகிறோங்க. ஸோ பிக்குக்கான எஃபெக்ட் எல்லாமே வந்து பண்ணாக்க நீங்கள் தான் ஓனாக ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, ஸோ அது கரெக்டாக வந்து பண்ணாக்க ஃபஸ்ட் டெஸ்ட்டு முடிகிற இடத்துக்கிட்ட போய்க்கலாம். இப்போ கீழே ப்ளஸ் கிளிக் போயிட்டு மீடியா கிளிக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ராஜான் டெஸ்ட்டு இருக்குது, அதனால் பாயோட பிக் வந்து பண்ணாக்க நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். எந்த பிக் ஆட் பண்ணலாம்?
இந்த பிக்கை செலக்ட் பண்ணிக்கலாம். கரெக்டாக அந்த இடத்துல ப்ளூ கலர் இருக்க அந்த லேயர் கீழே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு இந்த பிக் வந்து பண்ணாக்க நெக்ஸ்ட் மாதிரி வரைக்கும் நாம கட் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிட்டு கீழே மோட்ஸ் இருக்குது, அதை நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு இந்த சைடில் இருக்கிற ஃபஸ்ட் மெத்தட் யூஸ் பண்ணி ஒரு பிக்கு அந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி வந்து பண்ணாக்க இந்த மாதிரி ஃபுல் ஸ்கிரீனில் நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, இப்போ நாம இதுக்குமே ஃபிட் ஆட் பண்ணிடலாமா? அதுக்கப்புறம் இங்கே பேக் போயிட்டு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் டிசைன் வேர்ப் இருக்குது, அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு கீழே நீங்கள் மூவ் பண்ணால் சைடில் டெல்ஸ் எஃபெக்ட் இருக்கும். அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்டேட்டஸ் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இந்த மிரரை மட்டும் நீங்கள் ஆன் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அப்படியே பேக் போயிட்டு மறுபடியும் நாம் ஆட் எஃபெக்டில் போயிட்டு மறுபடியும் அதே டிசிஷன் வேர்பில் பிளிஞ்ச் பிளட்ஜுன்னு எஃபெக்ட் இருக்கும். அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்டேட்டஸ் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கீழே வந்து பண்ண ஸ்ட்ரென்த் இருக்குது, அது கிளிக் பண்ணிவிட்டு கரெக்டாக 0.00 பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க. இப்போ கீழே ரேடியஸ் இருக்குது, அதை நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு இதை ஃபுல்லாக இன்க்ரீஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மேலே ஸ்ட்ரென்த் இருக்குது, அதை நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு கரெக்டாக வந்து பண்ணாக்க இந்த பிக்குக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு சைடில் கிஃப் ஆப்ஷன் இருக்கா, ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு கிஃபம், லாஸ்ட்டுக்கு எண்டுக்கு போயிட்டு அவங்க ஒரு கிஃபம், லாஸ்ட் வேல்யூ மட்டும் வந்து பண்ணாக்க ஒரு 0.10 இல்லைன்னா ஒரு 15 வந்து பண்ணாக்க வச்சுக்கோங்க. ஓகே, கரெக்டாக ஐட்டம் ஆகுது. நெக்ஸ்ட் அப்படின்னு நம்ம பேக் போயிட்டு மறுபடியும் நம்ம ஆட் எஃபெக்டில் போயிட்டு மறுபடியும் அதே டிசிஷன் வேபில் இந்த இடத்துல சர்க்கிள் ரிபிள் வந்து பண்ணாக்க ஒரு எஃபெக்ட் இருக்கும் அந்த செகண்ட் ரோவில் ஃபஸ்ட்டாக. ஓகே, அது நம்ம செல்ல போயிட்டு சாரஸ் நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். இந்த எஃபெக்ட் வந்து பண்ணாக்க வாட்டர் ட்ராப் விழுந்தால் என்ன எஃபெக்ட் வருமோ அந்த எஃபெக்ட் தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஓகே, ஜஸ்ட் அது நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் சொல்கிற வேலை மட்டும் இதில் நீங்கள் சேஞ்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பண்ணாக்க ஃபிகர் பாருங்கள், அது நீங்கள் செலக்ட் போயிட்டு ஒரு 6.25 இல்லைன்னா ஒரு 13 வந்து பண்ணாக்க வச்சுக்கோங்க. ஓகே, கரெக்டாக ஒரு 6 பாயிண்ட் ஒரு 40 வச்சுக்கலாம். இப்போ கரெக்டாக அந்த பிக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு சைடில் கீ ஃபார்ம்ஸ் இருக்கா, ஃபஸ்ட் ஸ்டார்டிங் ஒரு கீ ஃபார்ம், நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்கா கொஞ்சமாக தள்ளி போயிட்டு அவங்க கீ ஃபார்ம் நம்ம வந்து பண்ணாக்க கொடுத்துக்கலாம். ஜஸ்ட் வேல்யூ வந்து பண்ணாக்கா 1.30 இல்லை 40 இந்த மாதிரி வந்து பண்ணாக்க வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு கீழே வந்து பண்ணாக்க ஸ்ட்ரென்த் இருக்கா, ஜஸ்ட்டு அதே நம்ம கிளிக் பண்ணிட்டு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு கீ ஃபார்ம், நெக்ஸ்ட்டு முன்ன இடத்துல ஒரு டைம் சாரி முன்ன இடத்துல நம்ம கீ ஃபார்ம் ஆட் பண்ண பாருங்க. ஸோ அதுக்கு நேராக போயிட்டு அங்கே ஒரு கீ ஃபார்ம் கொடுத்துட்டு இது வந்து பண்ணாக்க நீங்கள் 0 வந்து பண்ணாக்க வச்சுக்கிட்டு இருக்குங்க. நெக்ஸ்ட் வந்து பண்ண கீழே வந்து பண்ண ரேடியஸ் இருக்காது, நம்ம செலக்ட் போயிட்டு ஒரு 0.80 வச்சுக்கலாம் ஃபுல்லாக. ஓகே, இப்போ வந்து பண்ணாக்க கரெக்டாக அந்த வாட்டர் ட்ராப் உங்களுக்கு கரெக்டாக ஆடாதான். ஸோ இந்த எஃபெக்ட் உங்களுக்கு ஷார்ட்டாக வேணும்னாக்கா இந்த கீ ஃபேமை வந்து பண்ணாக்க கொஞ்சம் தள்ளியில் வச்சுக்கோங்க. ஒரு 1.10 வச்சுக்கிறேன். ஓகே, அவ்வளோதான். ஸோ இப்போ கரெக்டாக வந்து பார்த்தாக்கா அந்த வாட்டர் ட்ராப் உங்களுக்கு எஃபெக்டை ஆட் ஆயிடுச்சா, அவ்வளோதான் கேஸ். நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இப்போ நான் ஆட் பண்ண அந்த பிக்கை நம்ம செலக்ட் போயிட்டு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு இந்த சைடில் இருக்கிற 3 பட்டனை கிளிக் போயிட்டு காஃபிட் நம்ம கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் டெஸ்டிக் அடுத்தது வந்து பண்ண கேஃபர் கஃபர் ஸ்டார்டிங் போயிட்டு கீழே ப்ளஸ் கிளிக் போயிட்டு மீடியா கிளிக் போயிட்டு இந்த இடத்துல கேர்வுடு பிக்கை நம்ம செலக்ட் பண்ணலாம். ஜஸ்ட் இதை நெக்ஸ்ட் மாதிரி வரைக்கும் நம்ம ஃபிக்ஸ் போயிட்டு இந்த பிக்குக்கு நேரு லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த ப்ளூ கிளியர் கீழே கொண்டு வந்துட்டு இந்த பிக்கை நம்ம செலக்ட் போயிட்டு கீழே மோட்ஸ் இருக்கா அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். கீழே சாரி சைடில் ஃபஸ்ட்டு தடவை யூஸ் பண்ணி இந்த ஃபுல் ஸ்கில்லுக்கு நம்ம வந்து இப்போ ஆட் பண்ணி விட்டுக்கலாம். தொண்டை வேறு ரொம்ப வலிக்குதே.
இப்போ அப்படியே பேக் போயிட்டு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு சைடில் 3 பட்டனை கிளிக் போயிட்டு பேஸ்ட் எஃபெக்ட் இருக்குது, அது கிளிக் பண்ணாலே போதும், இந்த எஃபெக்ட் வந்து பண்ணாக்க இதில் ஆடிடும். ஸோ இதே சேம் மெத்தடில் நெக்ஸ்ட்டுக்கு வந்து பண்ண ஆட் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, ஜஸ்ட்டு இதுக்கும் நம்ம எஃபெக்ட் பேஸ்ட் பண்ணிவிட்டு இதை ஃபுல் ஸ்க்ரீன் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பிக்கு கேர்ளோடைய பிக்கு வர மாதிரி நம்ம ஆட் பண்ணலாம். ஓகே, ஸோ கப்புள் பிக் இருந்தாலும் கப்புள் பிக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம், இல்லை தனித்தனியாக தான் இருக்குனாக்கா தனித்தனியாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ நம்ம ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நீங்கள் லாஸ்ட் மூவ் பண்ணாக்க இந்த இடத்துல வந்து பண்ணாக்க ஒரு 2 குரூப் இருக்கும். இதில் நம்ம பிக் அப்படி ஆட் பண்ணி பார்த்தலாமா? அது கீழே இருக்கிற ஃபஸ்ட்டு குரூப்பை நீங்கள் செலக்ட் போயிட்டு எடு குரூப் போய்க்குங்க. ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ் கிளிக் போயிட்டு மீடியா கிளிக் போயிட்டு நீங்கள் எடிட் பண்ண பிக்கு நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. இந்த பிக்குக்கு நேரே லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டு இந்த லேயர் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணி விட்டுருக்குங்க. நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் ஆட் பண்ண பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மூட்ஸ் இருக்கா அது நம்ம செலக்ட் போயிட்டு செலக்ட் ஆப்ஷன் யூஸ் பண்ணி உங்களோட பிக்கு தகுந்த மாதிரி வந்து பண்ணிக்க கரெக்டாக இந்த இடத்துல நம்ம செட் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு குரூப்பில் ஆட் பண்ணியாச்சா? இதே சேம் மெத்தடில் நெக்ஸ்ட்டு குரூப்லேயும் நாம் பிக் ஆட் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ அப்படியே நம்ம வந்து பண்ணாக்கா பேக் போய்க்கலாம். ஓகே, ஸோ இந்த இடத்துல லாஸ்ட்டில் வந்து பண்ணாக்கா 11 கொடுத்துருக்கேன். ஸோ இந்த இடத்துல வந்து பண்ண உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எட்ஜஸில் போய்ட்டு நீங்கள் சேஞ்ச் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட்டு ஃபைனலி வந்து பண்ணாக்க இதுக்கு நாம் ஒரு 2 டெம்ப்ளேட் வந்து பண்ணாக்க ஆட் பண்ணலாமா அந்த பிக்குக்கு. நெக்ஸ்ட்டு ஓவராலாக அந்த ரிலீஸுக்கு. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பிக்குக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாமா? அதுக்கு இந்த பிக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் போயிட்டேன், கீழே ப்ளஸ் கிளிக் போயிட்டு மீடியா கிளிக் போயிட்டு ஜஸ்ட்டு எங்கே இருக்குது டெம்ப்ளேட்? ஓகே, இங்கே இருக்கா. ஜஸ்ட் நம்ம செலக்ட் போயிட்டு மேலே நம்ம ப்ளஸ் வந்து பண்ணாக்க கொடுத்துக்கலாம். கரெக்டாக அந்த வீடியோ வந்து பண்ணாக்க நெக்ஸ்ட் வரைக்கும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாமா? ஓகே, இப்படியே இருக்கட்டும், அதே போதும். ஜஸ்ட்டு அந்த வீடியோ நம்ம வந்து பண்ணாக்க செலக்ட் பண்ணிவிட்டு கீழே மோட்ஸ் இருக்கா அது நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு சைடில் இருக்கிறத யூஸ் பண்ணி இதை லைட்டை வந்து பண்ணாக்க நம்ம ஜூம் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, இப்போ அப்படியே பேக் போயிட்டு பிளண்டிங் ஆப்போசிட்டில் லைட்டில் ஸ்க்ரீன் கொடுத்துட்டு இருக்குங்க. ஸோ இந்த லைட் எஃபெக்ட் வந்து பண்ண உங்களுக்கு கொஞ்சம் நல்லா டார்க்காக வேணும்னாக்கா இந்த பாக்ஸ் லேயர் பாருங்கள், அது நீங்கள் செலக்ட் போயிட்டு டபுள் லேயர் கொடுத்தீங்கன்னாக்கா அது இன்னும் கொஞ்சம் வந்து பண்ண லைட்டு டார்க்னஸ் ஆகும். ஓகே, கரெக்டாக உங்களுக்கு பிக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நான் ஆட் பண்ண இந்த டெம்ப்ளேட்டை செலக்ட் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பிலே கொடுத்தேன். நெக்ஸ்ட்டு டெஸ்ட்டுக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் போயிட்டு அங்கே காப்பி பண்ணதை பேஸ்ட் பண்ணிக்கலாம். இது அதே மாதிரி தான் கொஞ்சம் உங்களுக்கு டார்க்னஸ் வேணாக்கா இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு டபுள் லேயர் பண்ணிக்கோங்க. இதே சேமத்தில் வந்து பண்ணாக்கா அந்த குரூப் பிக்கை தவிர மீதி எல்லா பிக்கும் ஜஸ்ட் இந்த எஃபெக்ட்டை நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க பட்டர்ஃப்ளை வீடியோ நம்ம ஆட் பண்ணிக்கலாமா? அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ் தான் கிளிக் போயிட்டு மீடியா கிளிக் போயிட்டு அந்த வீடியோ நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இந்த வீடியோ நீங்கள் செலக்ட் போயிட்டு பிளெண்டிங் ஆப்போசிட்டில் லைட்டில் ஸ்க்ரீன் கொடுத்து மட்டும் விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் மூவ் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க நீங்கள் டேட்டா மேலே காலை சூ பட்டன் கிளிக் பண்ணிட்டு நீங்கள் சேவ் பண்ணிக்க வேண்டியதான். ஓகே, ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னாக்க மறக்காமல் என்னோடய ஃபேமிலியை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.